காலையில் ஒரு எட்டரை மணி இருக்கும். அப்போன்னு யூடியூப்லேருந்து ஒரு கமெண்ட்டு, ப்ரோ என்னோட யூஐடி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
சரி யூஐடி தானே போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டு கொடுத்துட்டு ஐடி உள்ள போய் பார்த்தா ஐடி கலெக்ஷன்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. நல்லா தான் பார்த்துருந்தேன். திடீர்னு ஒரு இன்வைட்டு,
யாரான்னு பார்த்தா ரொம்ப யோசிக்காதீங்க, நம்ம ஸ்டார்டிங்லேயே ரெக்வஸ்ட் கொடுத்தல, அதனால தான் வந்து டக்குன்னு வந்துட்டார் போல்.
சரி அவர் ஐடி தானே எடுக்கணும், சரி அவரே ஒரு கண்டென்ட் வந்துட்டு அவரை கூப்பிட்டா ஜீரோ பாயிண்ட் டூ செகண்ட்லேயே வந்துட்டாருங்க. சரி நம்ம subscriber ஆச்சு எதனா பேசுவோம்னு சொல்லிட்டு எந்த ஊர் ப்ரோ, சாப்பிட்டியா ப்ரோ, நல்லா இருக்கியா ப்ரோ அப்படி இப்படின்னு கேட்டிருந்தா அவர் என்ன தெரியுமா கேட்டார் என்ன தெரியுமா கேட்டார் ப்ரோ கஸ்டம் ப்ளே பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். நான் சும்மா இருப்பேனா, சரி ஓகே ப்ரோன்னு சொல்லிட்டு கார்டு க்ரியேட் பண்ணிட்டேன். இங்கே வந்து சும்மா இல்லாமல் ப்ரோ ஒன் டாப் ப்ரோ ஓகேவா அப்படின்னு கேட்டால் திடீர்னு அவர் வெயிட்னு ஒரு மெசேஜ் போட்டாருங்க. சரி நம்மளும் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றணுமே, சரி ஒழுங்காக இருந்தால் தான் ஃப்ரீ ஸ்டைலுமே இருந்தால் தான் ஒன் டாப்புன்னு சொல்லிட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து ரூமில் நின்னேங்க. காலையிலேருந்து அவர் ஐடியா இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா நான் எப்படி ட்ரெஸ்ஸை மாற்றணும் அதேமாரி அவரும் ட்ரெஸ்ஸை மாற்றுறாரு. சரி அது ஏதோ தெரியாமல் நடந்திருக்கோம் ப்ரோ ஸ்டார்ட் பண்ணலாமா கேட்டால் அவரு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் த்ரீ டூ ஒன் அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் டசர்டைகள் மட்டும் எடுத்துன்னு போய் ஆடி தான் பழக்கம். சரி அதேமாரி ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு மூவ்மெண்ட் ஸ்பீடில் வேகமாக போய் ஏறி போனால் மண்டையிலே டப்புன்னு ஒரு ஒன் டாப் வச்சாருங்க. நான் அந்த ஒன் டாப் வச்சதை கூட ஏற்றுப்பேன், ஆனால் அவர் பண்ணாருன்னு பாருங்க ஒன்று. நான் எப்படி சிங்கிளாக டசர்டைகள் ஏற்றுன்னு வந்தேனோ அதேமாரி தருவாங்க. என்னை பார்த்து இவர் காப்பி அடிக்கிறாருங்க. ட்ரெஸ்ஸை மாற்றினா ட்ரெஸ்ஸை மாற்றுறாரு, இப்போ டசர்டைகள் சிங்கிள் எத்தனை வந்தால் எத்தனை வராரு. இவர் என்னை பார்த்து காப்பி அடிக்கிறாருங்க. சரி ஏதோ போன ரவுண்டு கை வரல, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆச்சான்னு சொல்லிட்டு இந்த ரவுண்டு ஏறி போனா இவர் அடிக்கிறதே தெரிய மாட்டுது. இவரை கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஹேண்டில் பண்ண போல். மூணாவது ரவுண்ட்லேருந்து நம்ம கேம் பிளேவை காட்ட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சாச்சா, அப்படியே வந்து ரெண்டாவது ரவுண்டு ஒரு தரமான ஒன் டேப்பு, மூணாவது ரவுண்டு ஒரு தரமான ஒன் டேப்பு, அப்படியே நாலாவது ரவுண்ட்லேயும் ஒரு தரமான ஒன் டேப் வச்சோம். அஞ்சாவது ரவுண்டு ஒரு டீசெண்டான ஒன் டேப்பு, ஆறாவது ரவுண்ட்லேயும் ஒரு தரமான ஒன் டேப்பு, ஏழாவது ரவுண்ட்லேயும் ஒரு தரமான ஒன் டேப் அடிச்சிட்டோம்.
அப்போ என் மைண்டில் ஒன்று ஓடிச்சு பாருங்க, நான் தாண்டா இனி ஒன் டாப்னா எவனும் என்னை தொட முடியாதுடா. நான் சந்தோஷமாக தாங்க இருந்தேன். ஆனால் இந்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் தான். சரி லாஸ்ட் ரவுண்ட் ஆச்சேன்னு சொல்லிட்டு நானும் வேகமாக ஏறி போய் முடிக்கலான்னு போனால் அவர் கையில் பார்த்தா இந்த பம்பு கன்று ஏற்றுன்னு வராருங்க. இதை பார்த்தா எனக்கு என்ன ஆகும் தெரியுமா? செட்டிங்ஸ் வராது, எப்படி விளையாடணுன்றதே மறந்துடுவேன். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏறி போனால் கை கால்லாம் உத ஆரம்பிச்சு ஏறி போனால் அடிச்சிட்டாருங்க டப்புன்னு.
அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
அப்படி இப்படின்னு சொல்லி கடைசி ரவுண்டுக்கு எப்படியோ வந்துட்டோம். கடைசியாக வந்து இந்த இடத்துல ஒரு ஒன் டேப் வச்சு இந்த மேட்சையே முடிச்சிட்டோம். சரி மேட்சை முடிஞ்சிட்டுமே சரி நாலு வார்த்தை எதனா நல்லதாக பேசிட்டு போகணுன்னு வந்தால் என்ன தெரியுமா கேட்குறாரு, ப்ரோ கண்டென்ட் கேச்சிச்சான்னு கேட்குறாரு. நானும் அப்படியே ஆ கேச்சிச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரோ நல்லா விளாட்லன்னு சொன்னால் அவர் வந்து இல்லை ப்ரோ நீ தான் ப்ரோ ஜெயிச்ச, நீ தான் ப்ரோ நல்லா விளாட்லன்னு சொன்னார். இல்லை ப்ரோ உன் ஃபோன் நல்லா இல்லை, இல்லைனா நீ நல்லா ஆடணும்னா, ஏன்னா வந்து அவரோட ஃபோன் வந்து ரொம்ப லோ டிவைஸ் போல், அவருக்கு லேக் ஆகும். அப்படி இல்லைன்னா வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக அவர் அடிச்சிருப்பார். ஏதோ ஒன்று ப்ரோ வந்தார், நமக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு போயிட்டார்.